டேய் என்னப்பா பாத்துக்கிட்டே இருக்கீங்க? இன்னைக்கு இருக்குதுடா ஒரு மரண மாஸ் மேட்ச். சூப்பர் எட்டுல நம்ம பாகிஸ்தானும் நியூசிலாந்தும் மோதிக்க போறாங்க. இது சாதாரண மேட்ச் இல்லடா, ரத்தமும் சதையுமா ஒரு யுத்தம் நடக்க போகுது. பாகிஸ்தான் டீம் அவங்க குரூப்ல ரெண்டாவது இடத்தை பிடிச்சி ஒரு வழியா சூப்பர் எட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஆனா இங்க வந்து நிக்கிறது யாரு தெரியுமா? அதே நியூசிலாந்து தான். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கிற டி டுவெண்ட்டி சண்டை இருக்கே, அது எப்பவுமே நெருப்புடா. சரி, அப்படி என்னதான் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வரலாறு இருக்குன்னு பார்ப்போம். ஹிஸ்வாரேக்கும் இவங்க ரெண்டு பேரும் டி டுவெண்ட்டில நாற்பத்தி ஒன்பது தடவை மோதி இருக்காங்க. அதுல நியூசிலாந்து இருபத்தி நாலு தடவை ஜெயிச்சிருக்காங்க, பாகிஸ்தான் இருபத்தி மூணு தடவை ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டு மேட்ச்ல எந்த முடிவும் வரல பாத்தீங்களா? இருபத்தி நாலுக்கும் இருபத்தி மூணுக்கும் இடையில இருக்கிற அந்த ஒரு மேட்ச் வித்தியாசம் தான் எல்லாத்தையும் சொல்லுது. இதுல யாரு கெத்து யாரு ஓரம்னு யாராலையும் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இது ஒரு எமன் மேட்ச். இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்னு சனிக்கிழமை. சரிப்பா, இந்திய நேரப்படி சாயங்காலம் ஏழு மணிக்கு இந்த ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. மேட்ச் எங்க நடக்குது தெரியுமா? அதே கொழும்பு ஆர் பிரேமதாசா ஸ்டேடியம் தான். ஞாபகம் இருக்கா? இதே கொழும்புல தான் இந்திய டீம் நம்ம பாகிஸ்தானை வச்சு செஞ்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாகிஸ்தான் அங்கேயே தங்கி மத்த மேட்ச் எல்லாம் ஜெயிச்சு இப்போ அந்த பிட்ச் அவங்களுக்கு அத்துப்படி ஆயிடுச்சு. அங்கேயே படுத்து தூங்குற அளவுக்கு அவங்களுக்கு அந்த மைதானம் பழகி போச்சு. இப்போ நியூசிலாந்து கூட இறங்க போற அந்த பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும்னு பெரிய கேள்விக்குறி ஓடிக்கிட்டு இருக்கு. போன மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஸ்பின்னர்கள் தான் ராஜாவா இருந்தாங்க. ஃபாஸ்ட் பவுலர்களுக்கு அங்க வேலையே இல்லாம போயிடுச்சு. அதனால இந்த வாட்டியும் ஷாஹின் ஆஃப்ரிடி ஓரமா உட்கார்ந்து தண்ணி கொடுத்துட்டே இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு பதிலா வேற ஒரு புது ஆள் உள்ள வர போறாரு. மத்தபடி பாகிஸ்தான் கிட்ட ஏழு எட்டு பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. ஃபஹீம் அஷ்ரப் எட்டாவது இடத்துல வந்து இறங்குவாரு. அந்த டீமை பாருங்க. சாஹிப் ஜாதா ஃபரான், சயூப், சல்மான் ஆகா, பாபர் அசாம், உஸ்மான் கான், ஷதாப் கான், முகமது நவாஸ், ஃபஹீம் அஷ்ரப், அப்ரார் அகமது, உஸ்மான் தாரிக், அப்புறம் சல்மான் மிர்சா. இதுல நம்ம கேப்டன் பாபர் அசாம் இருக்காரு. இவரை தூக்கணும்னு ஊரே கத்துது, ஃபார்ம்ல இல்லைன்னு எல்லாரும் திட்டுறாங்க. ஆனா எனக்கு என்னவோ நியூசிலாந்து மாதிரி ஒரு பெரிய டீம் கூட விளையாடும் போது இவரோட அனுபவம் தான் பாகிஸ்தானுக்கு கை கொடுக்கும்னு தோணுது. நம்ம இந்திய டீம் முன்னாடி இவர் ஒன்னும் பண்ண முடியாதுதான். ஆனா மத்த டீம் கூட இவர் சும்மா புகுந்து விளையாடுவாரு. என்னோட கணிப்பு என்னன்னு கேக்குறீங்களா? பாகிஸ்தானுக்கு ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் வாய்ப்பு இருக்கு, நியூசிலாந்துக்கு நாற்பத்தி அஞ்சு சதவீதம் தான். ஏன்னா அந்த பிட்ஸ்ல பாகிஸ்தான் பசங்க தான் ரொம்ப நாளா விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மைதானத்தோட மூளை முடுக்கு எல்லாம் அவங்களுக்கு தெரியும். அந்த சாதகத்தை பாகிஸ்தான் சரியா பயன்படுத்திக்கிட்டா நியூசிலாந்தை கதற விடலாம். என்னப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாகிஸ்தான் இந்த வாட்டி நியூசிலாந்தை காலி பண்ணுமா இல்ல வழக்கம் போல சொதப்புமா? உங்க கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே வீடியோவை ஷேர் பண்ணிட்டு போங்க. பாகிஸ்தான் டீம்ல ஷாஹீன் அப்ரிடியை தூக்குறது சரியா தப்பா அப்படிங்கறத பத்தி உங்ககிட்ட வேற ஏதாவது தகவல்கள் வேணுமா? இல்ல நியூசிலாந்து பிளேயர்ஸ் பத்தி தனியா ஒரு வீடியோ போடணுமா சொல்லுங்க, நான் உடனே ரெடி பண்றேன்.